மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை ஆணையரை வந்து மாற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய பார்வையற்றோர் இணையம் கூட்டமைப்பின் சார்பில் வந்து சென்னையில் வந்து காத்திருப்பு போராட்டம் வந்து நடைபெற்றது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் அடிச்சிருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் வந்து நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது சென்னையில் காமராஜர் சாலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலகத்தில் வந்து நடந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியும், திருச்சியில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மாணவியின் மர்ம மரணம் குறித்து வந்து துறை சார்பில் வந்து இதுவரைக்கும் உரிய விசாரணை வந்து ஆணையர் வந்து துவக்கவில்லைன்னும், விரைவில் வந்து விசாரணை வந்து துவக்கி தொடர்புடைய விடுதி காப்பாளரை வந்து பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும்னு, கடந்த நான்கு ஆண்டுகளாக வந்து புத்தக கட்டுநர் பயிற்சி முடிந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அரசு பணி வழங்கப்படாமல் உள்ளது. படிப்பு படிக்க இயலாத பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழில் பயிற்சி வழங்கி அரசு பணி வழங்க வேண்டும்னு, மேலும் அரசு உதவித்தொகையை வந்து மாதம் மூவாயிரம் ரூபாய் வந்து உயர்த்தி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்து இந்த போராட்டம் வந்து நடைபெற்றது. வாங்க அந்த போராட்டத்தை வீடியோ பார்க்கலாம்.
வேண்டும் வேண்டும் வேண்டாம் வேண்டாம். முதலாளி பார்க்கும் வரை, முதலாளி பார்க்கும் வரை, முதலாளி பார்க்கும் வரை, நம் கோரிக்கை நிறைவேறும் வரை, நம் கோரிக்கை நிறைவேறும் வரை.